இந்த தீபாவளிக்கு நம்ம பாரம்பரிய பலகாரமான சோமாஸ் நம்ம செய்ய போறோங்க. அதுவும் 1-2 சோமாஸ் கிடையாது, 100 சோமாஸ் எப்படி செய்யறது அப்படிங்கறத அளவுகளுடன் சொல்ல போறேன். 100 சோமாஸ் செய்ய தேவையான பொருட்கள்: மைதா 1.5 கிலோ, 3 டேபிள் ஸ்பூன் நெய், பொட்டுக்கடலை 1/4 கிலோ, நிலக்கடலை 1/4 கிலோ, கசகசா 100 கிராம், தேங்காய் 2, சர்க்கரை 1 கிலோ. இதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற மைதாவும் நெய்யும் சேர்த்துட்டு கெட்டியான மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. அடுத்ததா இதுக்குள்ள வைக்கிற பூர்ணம் செய்யறதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலையை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட நிலக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இது ரெண்டும் வறுத்துட்டு மிக்சி ஜார்ல போட்டு ஒன்னு ரெண்டுமா பொடிச்சு எடுத்துக்கலாம். அது கூட தேங்காய் எடுத்து நல்லா திருவிட்டு கொஞ்சமா நெய் சேர்த்து நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை சின்ன சின்ன பூரிகளா தேய்ச்சிட்டு அதுக்கு நடுவுல இந்த பூரணத்தை வச்சு நல்லா மடிச்சுட்டு சூடான எண்ணெயில நம்ம பொரிச்சு எடுக்கணுங்க. இது ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமா இருக்கணும். இந்த மாதிரி சோமா செஞ்சு வச்சீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியுங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான பலகாரங்கள் பெரிய குவான்டிட்டியா உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஃபுடி தமிழா யூடியூப் சேனல்ல போய் சர்ச் பண்ணி பாருங்க. நிறைய வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும்.